வீடியோ பார்க்குற உண்மையான உள்ளவங்க எல்லாருக்கும் மாலை வணக்கங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா காலையிலே எடுத்தது. நாங்கள் காலையில் தூங்கி எழுந்திரிச்சதும் மொதல் வேலையாக என்ன செய்வோம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் போட்டிருக்கேன். அப்படியே நம்ம செடியெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு காமிச்சு ரொம்ப நாள் ஆகுது இல்லையா, அதனால் செடி எல்லாமும் காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த லாங் வீடியோவை ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம திராட்சை பழஞ்செடி பார்த்திங்கன்னா பந்தல் போட்டதுக்கப்புறம் இந்த லெவலில் வளர்ந்துருக்குங்க இப்போது. அதே மாதிரி இப்போல்லாம் வெயில் வந்துட்டு கொஞ்சம் கம்மியாயிடுச்சு இல்லையா, அப்பப்போ மழை பெஞ்சதுனால இப்போ வெயில் வந்து கம்மியாக இருக்கிறதுனால செடியுமே நல்லா வருது. ரோஜாப்பூ செடியுமே பார்த்திங்கன்னா பாருங்கள் எவ்வளோ அழகாக துளிர் வந்திருக்குன்னு சொல்லிட்டு அதுவுமே இப்போ ஓரளவுக்கு நல்லா வந்துட்டுருக்கு. வெயில் அதிகமாக இருந்தாவே நம்ம ரோஜாப்பூ செடிக்கு செட் ஆக மாட்டேங்குது போல். இது வந்து காக்கட்டாம்பூ செடி, இதுவுமே நல்லா அழகாக துளிர் வந்துட்டுருக்கு. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா நைட்டில் மேலே தான் படுத்து தூங்குவோம். அப்போ இந்த கொசு வலையை தான் வந்து கட்டுவோம், இல்லைன்னா கொசு அதிகமாக கடிக்கும். அது எப்படி கட்டுவோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு பக்கெட்டில் இந்த மாதிரி இந்த கோலை வந்து ஒரு கோலை இந்த பக்கத்தில் ஊனி விட்டுருவோம். அதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்திங்கன்னா அதே மாதிரி ஒரு கோலை இன்னொரு ஆப்போசிட்டில் ஒரு பக்கெட்டில் கோலை ஊனி விட்டுடுவோம்.
கதி கதி எழுந்துரு, ஏழ்ரை ஆகப்போகுது, எழுந்துரு.
டெய்லி இவனை எழுப்புறதுக்குள்ளே ஒரு பாடாக ஆகிடுங்க எனக்கு. இந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கோலை ஊனி விட்டுட்டு மேலே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் அந்த கொசு வலையோடையே கயிறை வச்சு கட்டிடுவோம். அதுக்கு ஆப்போசிட்லேயே வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி தான் கட்டணும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த நாங்கள் இன்னொரு சைடில் வந்து பார்த்திங்கன்னா இந்த துணி காய வைக்கிறோம் இல்லையா, அந்த கம்பியில் இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் கட்டிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் கட்டிலுக்கு அடியில் அந்த பெட்டு போடுறோம் இல்லையா, அதுக்கடியில் வந்து சொருகி விட்டுடுவோம். கொசு ஒஞ்சூர் ஒன்று கூட உள்ளே வராதுங்க. தூங்கிறதுக்கு காற்று வட்டமாக நல்லாயிருக்கும் ஒரு மாதிரி. நாங்கள் டெய்லியுமே இப்படி தான் தூங்குவோம். காலையில் எழுந்திரிச்சதுமே இந்த செடிங்க முகத்தில் தான் அதே மாதிரி நாங்கள் முழிப்போம். அதே மாதிரி நைட்டு மட்டும் பெரும்பாலும் நாங்கள் மேலே எடுத்துகிட்டு வந்து வச்சு தான் சாப்பிடுவோம். நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கும். ஒரு மாதிரி என்னமோ தெரியல, மேலே வந்தாவே மனசுக்கு திருப்தியாக இருக்கும். அதனால் மேலே வந்துட்டு தான் சாப்பிடுவோம். தூங்குறதும் மேலே தான் தூங்குவோம். இந்த மாதிரி கொசு வலையெல்லாம் கட்டிட்டு தூங்கும்போது பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். சரி, அதெல்லாம் இன்றைக்கி கதிர் தூங்கும்போதே நம்ம ஒரு வீடியோ எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவை எடுத்திருக்கேன். இந்த பூ பாருங்களேன் எவ்வளோ அழகாக பூத்துருக்குன்னு சொல்லிட்டு. இந்த பூவில் பார்த்திங்கன்னா நிறைய அதே மாதிரி அடியில் வேரில் வந்து பார்த்திங்கன்னா கிழங்கு வச்சுருக்குங்க. நிறையவே கிழங்கு வச்சுருக்கு. அது என்ன பண்ணணும், அது ஏதாச்சும் யூஸ் ஆகுதா என்னன்னு எனக்கு தெரியல. அதனால் அப்படியே விட்டுருக்கேன் நான்.
இந்த பிரண்டை செடி பார்த்திங்கன்னா இந்த செடியில் அப்படியே நிறைய துளுத்து வருதுன்னு சொல்லிட்டு அதிலே சுற்றி விட்டுருக்கேன். இந்த செம்பருத்தி செடி தான் பார்த்திங்கன்னா இப்போல்லாம் சரியாக வரலைங்க. ஆரம்பத்தில் செம்பருத்தி செடி ரொம்பவே நல்லா இருந்தது. இப்போ இந்த ரெண்டு செடியுமே கட் பண்ணி விட்டுருக்கேன். இந்த செடி வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாகவே செத்து போச்சு. ரெண்டு செடி மட்டும் லைட்டாக துளிர் வருது. இந்த செடி சுத்தமாக செத்து போனதுனால என்னன்னு தெரியல, இதை எடுக்கவும் முடியல என்னால். எடுத்துகிட்டு வேறு எது வேறு செடி வைக்கலாம் அப்படின்னு பார்த்தா அதை என்னால் எடுக்கவும் முடியல. என்னால் முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு அதை விட்டுட்டேன் நான். இந்த செடி துளிர் வருது, இதையுமே கட் பண்ணி விட்டுருக்கேன். முல்லைப்பூ செடியிலுமே பார்த்திங்கன்னா இப்போல்லாம் நிறைய பூ பூக்க ஆரம்பிச்சிருக்கு. ஆனால் எனக்கு தான் பறிக்கிறதுக்கு டைம் கிடைக்கிறதில்ல. டைம் இருக்கும்போது நான் பறிச்சிடுவேன் பெரும்பாலும். டைம் இல்லாதால அந்த மல்லிகைப்பூ மட்டும் பறிச்சுக்குவேன். இது வந்துட்டு சின்ன மல்லிகைப்பூ செடி. இந்த செடி வந்து பார்த்திங்கன்னா இட்லி பூ செடி இல்லையா, இது வந்து நல்லா பெருசாக வரும். இப்போ தான் லைட்டாக துளிர் வந்திருக்கு. அந்த தானாக வந்த பசலைக்கீரை செடி பாருங்கள் எவ்வளோ பெருசு வந்திருக்குன்னு சொல்லிட்டு. இவனை இத்தனை முறை எழுப்புனா இன்னமும் எழுந்திருக்கலைங்க. இவனை எழுப்புறதுக்குள்ளே ஒரு பாடாயிடும். பாருங்கள், இந்த பிரண்டை செடியை தான் நான் இதிலே சுற்றி விட்டு வச்சுருக்கேன். காலையில் அதே மாதிரி டீ வச்சு எடுத்துகிட்டு வந்து மேலேயே டீ குடிச்சிட்டு அப்புறமா தான் கீழே போவோம். ரொம்பவே நல்லாயிருக்கும். எனக்கு கீழே இருக்கிறத விட மேலே இருக்கிறதுக்கு தான் ரொம்பவே பிடிக்கும். நாங்கள் மேலே வந்துட்டு அதிகமாக எதுவுமே யூஸ் பண்ணுறதில்ல, இந்த செடி மட்டும்தான் வச்சுருக்கோம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா துணி துவைப்போம், குளிப்போம், அவ்வளோதான். மிச்சப்படி எல்லா வேலையும் கீழே தான் பார்ப்போம். ஆனால் மேலே வந்தால் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நம்மளுடைய மாடி தோட்டம் எப்படி இருக்குது பாருங்கள். நம்ம திராட்சை பழம் செடி எப்படி இருக்குது பாருங்கள். கதிரை எழுப்பி எழுப்பி ஒரு வழியாக அவனும் எழுந்திரிச்சிட்டான். இந்த லீவ் டைமில் மட்டும் பார்த்தீங்கன்னா கதிர் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு செடிங்களுக்கு தண்ணி விடுவான். மிச்ச டைமில் வந்து பார்த்திங்கன்னா நானே செடிங்களுக்கு தண்ணி விட்டுக்குவேன். அதை எடுத்து வைக்கிறது மட்டும் முடிஞ்ச வரைக்கும் அவன் கூட ஹெல்ப் பண்ணி எடுத்து வைப்பான். அப்புறம் அவனுக்கு ஸ்கூல் கிளம்புறதுக்கு டைம் ஆகும் இல்லையா, அதனால் ஸ்கூல் கிளம்பிடுவான்.
நாங்கள் வந்து டெய்லி எழுந்திரிச்சதுமே டீ வச்சு மேலே எடுத்துகிட்டு வந்து குடிச்சிட்டு இந்த செடிங்களுக்கெல்லாம் தண்ணி விட்டுட்டு நாங்கள் படுத்திருந்த கட்டில் பெட்டு எல்லாத்தையும் எடுத்து மே உள்ளே வச்சுட்டு அதுக்கப்புறமா கீழே போயிட்டு தான் இருக்கிற வேலையெல்லாமே நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுவோம். இது வந்து நாங்கள் ரெகுலராக செய்கிற வேலை. இது ஃபஸ்ட்டு இதுதான், இந்த வேலையை தான் முதல்ல நாங்கள் செய்வோம் எப்போவுமே. ஏன்னாக்கா வெயிலில் கட்டில் இருந்தால் நல்லா இருக்காது. அதே மாதிரி செடிங்களுக்கு தண்ணி காலையிலே விட்டுறணும் இல்லையா? இந்த ரெண்டு வேலையை முத வேலையாக நாங்கள் செஞ்சு முடிச்சிடுவோம். இந்த பக்கத்து வீட்டு செவத்துக்கும் நம்ம செவத்துக்கும் இடையில பாருங்களேன், ஒரு செடி அழகாக வந்துட்டு பூவுமே வச்சுருக்கு. அங்கே ஒரு துளி கூட மண் இல்லைங்க. ஆனால் அந்த செடி எப்படி தான் அந்த இடத்துல வந்ததுன்னு தெரியல. ஒரு வழியாக செ கதிர் எல்லா செடிங்களுக்குமே தண்ணி விட்டுட்டு வந்திருக்கான். நம்மளுடைய மாடித்தோட்டம் எப்படி இருக்குது அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறவங்களா இருந்தால் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் நம்ம இந்த லாஸ்ட்டாக வச்ச பக்கெட்டில் வச்சோம் பாருங்கள் செடி, அந்த சின்ன சின்ன செடியெல்லாம் பெருசாகிடுச்சுன்னா இன்னும் பார்க்குறதுக்கு நம்ம மாடித்தோட்டம் ரொம்பவே அழகாக இருக்கும்.